பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி 2 ஆகஸ்ட் 15 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
கவர்மெண்ட் மூலம் கட்டி கொடுக்கக்கூடிய பாத்ரூமில் தான் அந்த புக்கெல்லாம் வந்து மழை நேரங்களில் வச்சு பயன்படுத்திக்கிறாங்க.
இங்கே தான் சமைக்கிறோம், இங்கே தான் இருக்கிறோம்.
கழிவறையே பாதுகாப்பு பெட்டகம், மரத்தடியே வாழ்விடம், வைக்கோல் பட்டறையே புத்தகங்களின் அறை, 3 பெண் குழந்தைகளின் கண்ணீர் வாழ்க்கை.
அப்பா மட்டும்தான், அம்மா இல்லை. 3 பெண் குழந்தைகள் இருக்கிறோம். எங்கள் வீடு புயல் இடிஞ்சிருச்சு.
இதுதான் அந்த இடிஞ்சு போன அந்த வீடு வந்து அந்த இருக்குது. அந்த தார்பாயை வச்சு தான் அந்த அதுக்குள்ளே வந்து அந்த மொத்த பொருள்லாம் வச்சுருக்காங்க.
பல வருடங்களாக வீடு இல்லாமல் மரத்தடியில் சமைத்து சாப்பிட்டு புத்தகம் துணிமணிகளை சாக்கு மூட்டையில் கட்டி பழைய வைக்கோல் பந்தலுக்காக போடப்பட்ட பட்டறையில் வைத்து பிளாஸ்டிக் தார்பாய் போட்டு மூடி பாதுகாப்புடன் தன் உடைமைகளை கழிவறையில் வைத்து வாழ்ந்து வரும் ஒரு குடும்பத்தை பற்றிய கண்ணீர் கதையை குளமங்கலம் பாரத பறவைகள் மூலம் அறிந்து அந்த கிராமத்திற்கு சென்று பார்த்ததை அப்படியே பதிவு செய்திருக்கிறோம்.
இப்போ 3 பேருமே வந்து அங்கங்கே தங்கி தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மழை காலங்கள் வெயில் தான் இருந்தாக்க அருகில் இருக்கக்கூடிய கோயில், ஸ்கூலு, இந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க தங்கிக்கிறாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றியத்தில் உள்ளது திருநாளூர் தெற்கு கிராமம். முழுமையாக விவசாயம் மட்டுமே அக்கிராம மக்களின் வாழ்வாதாரம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வராஜ், வயது 45. விவசாயியான இவருக்கு கடந்த 20 வருடங்களுக்கு முன்பு திருமணமாகியுள்ளது. தனது முன்னோர்கள் கட்டிய பழைய பெரிய வீட்டில் வசித்து வந்துள்ளார். அடுத்தடுத்து 3 பெண் குழந்தைகள் பிறந்த நிலையில் செல்வராஜின் மனைவி, அவரது கணவர் மற்றும் பச்சிளங்குழந்தைகளை தவிக்க விட்டுவிட்டு சென்று விட்டார். அதுவரை மகிழ்ச்சியாக இருந்த குடும்பத்தில் பேரிடி விழுந்தது. 3 பெண் கை குழந்தைகளை வைத்துக்கொண்டு எப்படி வளர்க்கப் போகிறோம் என்ற சிந்தனையிலேயே உறக்கத்தையும் உணவையும் மறந்த செல்வராஜின் மனநிலையும் குழம்பி போனது. குழந்தைகளுக்கு சோறு சமைத்து போட தன் அத்தையை அழைத்து வந்து வைத்திருந்தவர் அடுத்தடுத்து 3 பெண் குழந்தைகளுக்கும் கல்விதான் வாழ்க்கையை கொடுக்கும் என்பதால் கன்னியாகுமரியில் உள்ள ஒரு காப்பகத்தில் சேர்த்து விட்டார். மாதம் ஒரு முறை போய் மகளை பார்த்து வந்தார். இந்த நிலையில்தான் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கஜா புயலை அடுத்த பெரிய கனமழையில் குடியிருந்த மண் வீடும் இடிந்து கொட்டி தரைமட்டமானது. அதனால் பழைய வைக்கோல் பந்தலுக்காக அமைக்கப்பட்ட பட்டறையில் பிளாஸ்டிக் தார்பாய்களை போட்டு மூடி அதற்குள் பிள்ளைகளின் உடைகள், பாத்திரங்கள் எல்லாவற்றையும் மூடி வைத்துவிட்டு மரத்தடியில் சமைத்து சாப்பிடுகின்றனர். அதே மரத்தடியில்தான் தூங்கியும் வருகிறார்கள். முக்கியமான சில உடைமைகளை நனையாமல் இருக்க 2017 முதல் 2018 அரசு கட்டி கொடுத்த கழிவறைக்குள் வைத்து பாதுகாத்தும் வருகின்றனர். விடுமுறையில் வீட்டுக்கு வரும் வயதுக்கு வந்த பெண் குழந்தைகளின் உடைமைகளுக்கும் உடைகளுக்கும் கூட கழிவறைதான் பாதுகாப்பு பெட்டகம். மழை பெய்தால் அந்த பகுதியில் உள்ள பள்ளிக்கூடம், கோயில் வராண்டாவில் தங்கும் செல்வராஜ் தன் அத்தையையும் குழந்தைகளையும் பக்கத்தில் உள்ள வீடுகளில் படுக்க வைத்திருப்பதை இன்று வரை வழக்கமாக கொண்டுள்ளார். தன் பிள்ளைகள் ஊருக்கு வந்தால் இருக்கக்கூட இடமில்லை என்பதால் படிக்க சென்றால் நல்ல தங்கும் இடம், உணவு கிடைக்கும் என்று விடுமுறைக்கு ஊருக்கு வருவதாக குழந்தைகள் சொன்னாலே அமைதியாகி விடுகிறார் செல்வராஜ். 3 பெண் குழந்தைகளும் கன்னியாகுமரியில் உள்ள காப்பகத்தில் தங்கி அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து வந்த நிலையில் மூத்த பெண் 12ஆம் வகுப்பு முடித்து நடிகர் சூர்யாவின் அகரம் ஃபவுண்டேஷன் மூலம் உதவி பெற்று சென்னையில் ஒரு தனியார் கல்லூரியில் BSc nursing முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இரண்டாவது குழந்தை இந்த வருடம் +2 முடித்துவிட்டு மேல் படிப்பிற்கு பண வசதி இல்லாததால் அதற்கான பணத்தை சேமிக்க கோயமுத்தூரில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். ஒரு வருடம் வேலை செய்து சேமிக்கும் பணத்தில் அடுத்த ஆண்டு கல்லூரியில் சேர தயாராகி வருகிறார். மூன்றாவது குழந்தை தற்போது புதுக்கோட்டையில் ஒரு அரசு பள்ளியில் +1 கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்து மாணவிகள் விடுதியில் தங்கி படித்து வருகிறார். நாம் சென்றபோது செல்வராஜ் குடும்பம் குடியிருப்பதாக சொன்ன அந்த இடத்தை காணவே வேதனையாக இருந்தது. புளிய மரத்தடியில் பாட்டியும் பேத்திகளும் பண ஓலைகளை வைத்து தீ மூட்டி சமைத்துக் கொண்டிருந்தனர். சுற்றிலும் நேற்று முன்தினம் பெய்து தேங்கிய மழை தண்ணீர், தேங்கிய சேரும் சகதியும் ஈரம் காயவில்லை. சுற்றிலும் மழையால் நனைந்த துணிகளை காய வைத்திருந்தனர். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ள செல்வராஜ் அறந்தாங்கி அரசு மருத்துவமனை சென்றிருந்தார். அந்த சூழ்நிலையிலும் நம்மை அன்போடு அழைத்த முதல் மற்றும் மூன்றாவது பெண் குழந்தைகள் விடுமுறைக்காக எங்க அப்பாவை பார்க்க ஊருக்கு வந்தோம் என்றவர்களிடம் நாம் பேச்சு கொடுத்த போது, பல வருஷமா இந்த மரத்தடி தான் எங்க வீடு, பல வருஷத்துக்கு முன்னால எங்க வீட்டுல நின்ன மாடுகளுக்காக போடப்பட்ட வைக்கோல் பற்றையில தார்பாய் போட்டு புத்தகம் துணிமணிகளை சாக்குல கட்டி வச்சிருக்கோம், மற்ற பொருட்களை டாய்லெட்ல வச்சிருப்போம் என்று சொல்லும் போது கண்கள் குளமானது.
எங்கள் வீடு புயலில் இடிஞ்சிருச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி இடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே தான் இருக்கிறோம். அப்பா மட்டும்தான், அம்மா இல்லை. 3 பெண் குழந்தைகள் இருக்கிறோம்.
இப்போ எங்கே உங்களோட திங்ஸ் இதெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்க?
திங்ஸ் எல்லாம் இங்கே தான் வச்சுருக்குறோம். பட்டறையில் இங்கே தான் சமைக்கிறோம், இங்கே தான் இருக்கிறோம்.
ம்.
இங்கே மழை வந்தால் நனைஞ்சிரும் எல்லாம், அதனால அப்படி வச்சுருக்குறோம்.
ம்.
நான் பிஎஸ்சி நர்சிங் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன்.
இப்போ யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்க?
அகரம் ஃபவுண்டேஷன்.
உங்களோட தேவை என்னவா இருக்குது? உங்களுக்கு என்ன வேணும்?
வீடு.
வீடு வேணும்.
வெயில், காத்து, மழை எதுனாலும் எங்க அப்பா இங்க தான் கிடப்பாரு. இல்லைன்னா கோயில், பள்ளிக்கூடம், கடைகள்னு எங்கேயாவது தூங்குவார். நாங்க எங்க பக்கத்துல இருக்க வீட்டில் தூங்குவோம் என்றனர் கண்களை துடைத்து கொண்டு. மேலும் படிப்பு தான் முக்கியம், நீங்க நல்லா படிக்கணும்னு எங்களை குழந்தைகள்லேயே காப்பகத்துல சேர்த்து இன்னைக்கு வரைக்கும் படிக்க வைக்கிறாரு. எங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டி கொடுத்தா போதும், எங்க அப்பாவும் பாட்டியும் ஒரு வேளை சோறு சாப்பிட்டாலோ நிம்மதியா தூங்குவாங்க, நாங்களும் மனநிறைவோட படிப்போம் என்றனர். பாரத பறவைகள் புஷ்பராஜ் நம்மிடம் இப்படி ஒரு குடும்பம் இருப்பதை பற்றி சிலர் சொன்னவுடன் பாரத பறவைகள் அமைப்பினர் வந்து பார்த்ததும் ரொம்ப மனசு கஷ்டமாகிடுச்சு. உடனே எங்க அறக்கட்டளை உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு ஆஸ்பெட்டாஸ் கொட்டகை அமைக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கோம். ஆனா தமிழ்நாடு அரசும் இது போல கஷ்டப்படுறவங்களுக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் படைச்ச நல்ல உள்ளங்களும் உதவுனா இந்த குடும்பத்துக்கு நீண்ட காலத்துக்கான நல்ல வீடா கட்டி கொடுக்கலாம் என்றார்.
இவங்களுக்குன்னு ஒரு சேஃப்டியாக ஒரு பாதுகாப்பான ஒரு வீடு இருந்தால் வந்து தங்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இதை வந்து இப்போ சமூக ஆர்வலர் நிறைய பேர் பண்ணுறாங்க, உதவியாக இருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய பாரத பறவைகள் அறக்கட்டளை மூலமாகவும் நாங்கள் ஏதோ செய்யணும் அப்படின்னு ஒரு விருப்பப்பட்டு வந்து செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதுக்கு சமூக ஆர்வலரும் அரசு சார்ந்த உதவிகளும் எங்களுக்கு கிடைச்சாக்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து சிறப்பிக்க எங்களுக்கு வழிவகை செய்யும்.
கருணை உள்ளம் கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மனது வைத்தால் இந்த மரத்தடியிலும் கழிவறையிலும் வாழும் குடும்பத்தை நல்ல வீட்டில் குடியமர்த்தலாம். அதே போல அந்த குடும்பத்தின் தேவை அறிந்து நல்ல உள்ளங்கள் உதவினால் அந்த பெண் பிள்ளைகள் நன்றாக படித்து உயர்வார்கள். உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.